வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீர்ஷம். இன்றைய திதி முழுவதும் பௌர்ணமி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று தத்தாத்திரேய ஜெயந்தி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் விசாகம். மேஷராசி. மேஷராசிக்காரங்களுக்கு தனஸ்தானத்திலையும் சகோதரஸ்தானத்திலையும் இடம்பெற சந்திரன் உங்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியையும் பண வரவில் நிறைவையும் கொடுப்பாரு. சகோதரர்களோட நல்ல ஒற்றுமை நிலை இருக்கும். காரியங்களில் ஏற்பட்ட தடைகள்லாம் இன்னைக்கு விலகிரும். முக்கியமாக எடுத்த முயற்சி எதுவானாலும் கண்டிப்பாக இன்னைக்கு வெற்றி இருக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நிறைவேறும். பெண்களுக்கு இன்னைக்கு நட்பிற்கு இலக்கணமானவராகவும் எல்லாருக்குமே வேண்டியவராகவும் இருப்பீங்க. ஆடம்பரமாக நல்லா செலவு செய்வீங்க. திருமணமாகாமல் மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க தாயாரை வேலை விஷயமாக பிரிய நேரிடும். மாணவர்கள் கல்வியில் படிப்பதற்கு சில தடைகள் வந்தால் கூட அதையெல்லாம் சமாளித்து நல்ல முறையில் தேர்வு எழுதி வெற்றி பெறுவீங்க. சில பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபடுவது சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்களும் குழம்பி வீட்டில் உள்ளவங்களையும் குழப்பி விட்டுருவீங்க. உங்களோட சொந்த பிரச்சனைகளை அடுத்தவர்கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லது. சிலருக்கு மறதி கூட இன்னைக்கு அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. பரணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்கள் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். சில விஷயங்கள் முதல்ல தடுமாற்றத்தை கொடுத்தா கூட பிறகு சிறப்பாக கையாண்டு நல்ல முறையில் முடிச்சிருவீங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கராராக நடந்துக்கிருவீங்க. கலைத்துறையில் இருப்பவங்கெல்லாம் நல்ல உயர்வை பெறுவாங்க. இன்று மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். தலைக்கு வந்தது தலப்பாகையோட போனது மாதிரி பெரிய பிரச்சனையிலிருந்து இன்னைக்கு தப்பிச்சு நிம்மதியாக இருப்பீங்க. இருந்தாலும் செய்கிற வேலைகளில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. வார்த்தைகள்லையும் கொஞ்சம் கோபமாக வார்த்தைகளை விட்டுறாமல் கவனத்தோடு இருங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு உங்கள் ராசியிலையும் ரெண்டாவது இடத்துலையும் சந்திரன் இடம்பெற்று உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டத்தையும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுப்பாருங்க. உங்களுக்கு இன்னைக்கு பக்தி அதிகமாக இருக்கும். ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள் இவங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல பெயரையும் புகழையும் பெறுவாங்க. சில நேரம் கோபமாகவும் சில நேரம் சாந்தமாகவும் மாறுபட்ட குணங்களோட இன்னைக்கு இருப்பீங்க. காரியங்களை செயல்படுத்துறதுல கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் வரலாம். பெண்களுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கும். காரணம் இல்லாமல் மனசு கொஞ்சம் அலைப்பாயிற மாதிரி இருக்கும். சிலருக்கு குழந்தைகளால் பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அடுத்தவருக்கு உதவி செய்ய போய் உங்களுக்கு உபத்திரவமாக முடியலாம், பார்த்து நடந்துக்குங்க. சில சண்டை சச்சரவுகளால் மனசில் பதட்டமான சூழ்நிலை இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகள் வரலாம். இன்னைக்கு நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய பணவரவு இருக்கும். வியாபாரத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல வியாபாரமும் அதிக லாபமும் இன்னைக்கு நிறையவே இருக்கும். சிலருக்கு உதிரி வருமானங்கள் கூட இன்னைக்கு நிறையா இருக்கும். ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு லிங்க வழிபாடு, ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்க கிட்ட ரொம்ப அன்பாக நடந்துக்கிருவீங்க. அலுவலகத்திலையும் வேலையில் சக ஊழியர்களோட பொறுமையாக நடந்துக்கிருவீங்க. குலதெய்வ வழிபாடு, பூஜை, புனஸ்காரங்கள் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக செய்வீங்க. பெரியோர்களோட மதிப்பையும் மரியாதையும் பெறுவீங்க. இன்னைக்கு சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு பனிரெண்டாவது இடத்துலையும் உங்களோட ராசியிலையும் இடம்பெற சந்திரன் உங்களுக்கு வீண் செலவுகள் இன்னைக்கு இருந்தாலும் அதை ஈடுகட்டும் வகையில் வருமானத்தையும் கொடுப்பாரு. வெளியூர் பிரயாணங்களால் நன்மைகள் நடக்கும். சிலருக்கு ஊர் மாற்றங்கள் செய்யும் சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு இருக்குது.
பணி இடமாற்றம் வேலை செய்பவர்களுக்கு இன்னைக்கு பணி இடமாற்றம் வரலாம். மகான்களின் ஆசிகள், தரிசனங்கள் அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில் நல்ல புரிதல் இருக்கும். பெண்களுக்கு மங்கள நிகழ்ச்சிகள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு பெரிய மனிதர்களோட நட்பு இருக்கும். புதிய உறவினர்கள் அல்லது புதிய தெரிஞ்சவங்களால் உங்களுக்கு இன்னைக்கு உதவி நிறையா கிடைக்கும். மாணவர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிறந்த பண்பாளர்களாக போற்றப்படுவீங்க. மிருகசிரீஷ நட்சத்திரக்காரங்க லிங்க வழிபாடு செஞ்சு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்கள் மனசில் இன்றைக்கி அன்பும் கருணையும் அதிகமாகவே இருக்கும். உங்களோட பழக்க வழக்கங்கள் அடுத்தவருக்கு உங்கள் மீது ஒரு கௌரவத்தை கொடுக்கும். உதவ வேண்டிய நேரத்தில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு மன நிறைவடைவீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நீலகண்டனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது நல்லபடியாக முடியும். நண்பர்களோட உதவிகளையும் நன்மைகளையும் பெற்று தோள் கொடுப்பான் தோழன்கிறத இன்னைக்கு உணர்ந்துக்கிருவீங்க. சொத்துக்கள் வாங்கும் அமைப்பு சிலருக்கு இருக்குது. வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து திருப்திப்படுத்துவீங்க. எதிரிகள் கூட அவங்க பகையை மறந்து உங்களோட இன்னைக்கு நட்பாவாங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க குபேரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக ஒரு பெரிய மனிதர் இருப்பார். உங்களுக்கு நன்றி உணர்ச்சி இன்னைக்கு அதிகமாக இருக்கும். மனம் ரொம்ப லேசாக உணர்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். நல்ல காரியங்களை பற்றிய செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். சந்தன நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு உங்களோட ராசிநாதனான சந்திரன் லாபஸ்தானத்திலையும் விரயஸ்தானத்திலையும் இருக்கிறாரு. அப்போ சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் காலை பொழுதுல நல்ல லாபம் இருக்கும். மதியத்திற்கு மேலே வீண் செலவுகளும் விரயங்களும் இருக்கலாம். ஆன்மீக வேலைகளில் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. வேலையில் சிலருக்கு மன நிறைவான சூழல்கள்லாம் இருக்கும். நல்ல காரியங்கள்லாம் இன்னைக்கு தடை இல்லாமல் நடந்துடும். பெண்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திச்சு இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலையில் ஏற்பட்ட குழப்பங்கள்லாம் இன்னைக்கு மறையும். கொஞ்சம் சோம்பலாக உணர்வீங்க. மாணவர்கள் சாட்ஸு, குறுக்கு தீனி இதெல்லாம் சாப்பிட்றதுனால வயிற்றில் தொந்தரவுகள் வரலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் அந்த மாதிரி உணவுகளை தவிர்த்து உணவு கட்டுப்பாட்டுடன் இருக்கிறது நல்லது. அறிவியல் ஆராய்ச்சியில் சிறப்பை பெறுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க குபேரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க.
பணியிடத்தில் உயர்ந்த நிலையை பெறுவீங்க. கூட்டு தொழிலால் யோகம் பெறும் அமைப்பு இன்னைக்கு இருக்குது. புகழும் கௌரவமும் அதிகமாகவே இருக்கும். சந்தன நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சுதந்திரமாக எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. நண்பர்களோட உதவியால் சிலருக்கு தொழில் அமையும். சுற்றத்தாரால் பாராட்டப்படுவீங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு செல்வ நிலையில் கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் உங்களை புரிஞ்சுக்கிறாம வீண் பழிக்கு நீங்கள் ஆளாகக்கூடும். மனசு கலக்கமாகவும் சங்கடத்தோடையும் இருக்கும். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம், சந்தன நிறம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்மராசி. சிம்மராசிக்கு இன்னைக்கு விரயஸ்தான அதிபதியான சந்திரன் தொழில் ஸ்தானத்திலையும் லாபஸ்தானத்திலையும் இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு தொழில்லையும் அதிகமாக நீங்கள் நல்லா சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பொழுதுபோக்கிற்காக அதிகமாக செலவு கூட செய்வீங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. சிலர் பூஜை புனஸ்காரங்களுக்காக அதிக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சிலர் தீய வழிகள்லையும் செலவு செய்யக்கூடும். சுய கட்டுப்பாட்டோடு இருக்கிறது அவசியம். பெண்களுக்கு சிலர் அரசியலில் அல்லது பொது சேவையில் ஈடுபடுவாங்க. அந்த ஆர்வம் இன்னைக்கு உங்க அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வியாபாரம் செஞ்சு நல்ல லாபத்தை ஈட்டுவீங்க. நண்பர்களோட ஆதரவும் நல்லாவே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியால் நல்ல நன்மை கிடைக்கும். சிலர் படிச்சுக்கிட்டே வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி உதிரி வருமானங்கள் நிறையா இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு வேலை இடத்துலையும் வீட்லேயும் சில இடையூறுகள் வரலாம். உடல்நிலையிலையும் கோளாறை கொடுக்கும். ஆன்மீக உணர்வு கூட இன்னைக்கு குறைவாக தான் இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எல்லாரையும் அனுசரித்து நீங்கள் செல்றதுனால பல நன்மைகளை அடைவீங்க. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இன்னைக்கு அதை எளிதில் நல்லபடியாக முடித்து காரியங்களை வெற்றிகரமாக செஞ்சிருவீங்க. மனசும் சந்தோஷமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
உத்திர நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு காவல்துறையில் வேலை செய்கிறவங்க, ஸ்டண்ட் மாஸ்டரு, சாகச வேலைகள்லாம் செய்வாங்கல்ல, அவங்கெல்லாம் இன்னைக்கு கவனத்தோடு இருக்கிறது நல்லது. வீரதீர செயல்களை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. எந்த நேரத்திலும் எந்த விஷயத்திலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்துட்டீங்கன்னா சங்கடங்களை தவிர்க்கலாம். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதியான சந்திரன் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால எந்த தொழில் செய்பவராக இருந்தால் கூட நல்ல வியாபாரம், நிறைய லாபம்லாம் இருக்கும். சிலருக்கு மூத்த சகோதரரின் உதவியால் இன்னைக்கு தொழில்கள்லாம் அமையும். வேலை இடத்துல நல்ல பேரை எடுப்பீங்க. பணி நிரந்தரம் சிலருக்கு அமையும். பெண்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்து மனநிறைவை கொடுக்கும். குடும்பத்தாரோட பாசமும் அன்பும் உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நல்ல ஒற்றுமையாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் உயர்வும் பல நண்பர்களையும் பெறுவீங்க. சிலர் தந்தையாரோட தொழிலை ஏற்று நடத்தும் வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இன்னைக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகளில் இருந்து ஒதுங்கி இருங்க. இன்னைக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கணுங்க. பிரயாணங்களிலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை ஓட்டும்போது கவனமாக பார்த்து ஓட்டணும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு வரலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்கிறது சிறப்பாக முடியுங்க. நீங்கள் கேட்டவைகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைச்சி இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியும் இருக்கும். பண வரவும் நல்லா தாராளமாக இருக்கும். காரிய வெற்றி இன்னைக்கு நல்லபடியாக நடக்கும். ரொம்ப நல்ல நாள். ஊதா நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிருவீங்க. பெரியோர்களோட நட்பும் அவங்களோட ஆசைகளையும் இன்னைக்கு பெறுவீங்க. கோயில்களுக்கெல்லாம் போய் பிரார்த்தனையிலெல்லாம் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு கர்மஸ்தானாதிபதி சந்திரன் பாகியஸ்தானத்திற்கு வந்துடுறாரு.
காலை பொழுதுல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு நல்ல காரியங்களையும் அதுக்கு மேலே செய்கிறது நல்லா முடியும். உங்களோட கடின உழைப்பால் இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. உழைப்பு வீண் போகாது. புதிய முயற்சிகள்லாம் கண்டிப்பாக இன்னைக்கு வெற்றி அடையும். சுகமான வாழ்க்கை, சொத்துக்களால் லாபம், இப்படி நல்ல விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். உங்களை புரிஞ்சுக்கிறாதவங்க கூட இன்னைக்கு உங்களோட மதிப்பு என்னங்கிறத உணர்வாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு உங்களை வெறுத்தவர்கள் கூட உங்களோட பணிஞ்சு போவாங்க. சில சரியான மு முடிவுகளை எடுத்துட்டு அதை சிறப்பாக நிறைவேற்றுவீங்க. மனசில் சாதிச்சிட்டோங்கிற சந்தோஷம் இருக்கும். மாணவர்கள் கல்வியில் உயர்வு பெறுவீங்க, நல்ல பேர் வாங்குவீங்க. உங்களோட அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். பெற்றோர் மனம் மகிழும்படியான விஷயங்களை செய்வீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமர் வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. உங்களோட புகழும் கௌரவமும் இன்னைக்கு அதிகமாகும். உங்களை தாழ்வாக நினச்சவங்க கூட உங்களோட அந்தஸ்து என்னங்கிறத புரிஞ்சுக்கிடுவாங்க. தியாக குணம் உங்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு வெளியில் தெரியும். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு உங்கள் காட்டில் மழை தாங்க. எந்த ஒரு மனக்குறையும் இல்லாத நாளாக தான் இந்த நாள் இருக்கும். உற்றார் உறவினர்களும் நண்பர்களும் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். சிலருக்கு தலைமை பதவி கிடைக்கும் வாய்ப்பு கூட இருக்குது. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்னைக்கு அதிகமான பொருள் வரவு, மன மகிழ்ச்சி, சுகமான வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக அமையுங்க. வீட்டை புதுப்பிக்கிறது, தேவையான பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எதுலேயும் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மன கஷ்டம், பண கஷ்டமும் சில பேருக்கு இருக்கும். சிலரோட மறைமுகமான பேச்சுக்களால் மனம் வருந்தும் சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு வரலாம். யார்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இனம் புரியாத துக்கம் மனசில் இருக்கும். உடல்நிலையிலையும் கொஞ்சம் ஒத்துழைப்பு சரியாக இருக்காது. பெண்களுக்கு பூஜை செய்வது, தியானம் செய்வது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிட்டு மன அமைதியாக இருக்கிறது நல்லதுங்க. இடையூறுகளெல்லாம் இன்னைக்கு கடந்து வந்துடுவீங்க.
மாணவர்கள் தானுண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருந்துட்டா எந்த ஒரு சந்திராஷ்டமமும் உங்களை ஒன்றும் பாதிக்காது. தீயவர்களோட சகவாசத்தை மாத்திரம் தவிர்த்துருங்க. விசாக நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியும். என்னதான் சந்திரன் எட்டில் இருந்தாலும் உங்களோட தொழிலுக்கோ வியாபாரத்துக்கோ எந்த குறையும் இருக்காது. வருமானமெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். என்ன வார்த்தைகளில் மட்டும் கடுமையை குறைச்சிக்கிறது நல்லது. வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஈசனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சோம்பல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு உங்களோட புகழுக்கும் பேருக்கும் இழுக்கு வர்ற மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது இன்னைக்கு நடக்கும். பிரயாணத்தில் பயன் எதுவும் இருக்காது. எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் போகிறதால மனசு சலிப்படையும். ஆரோக்கியமும் கொஞ்சம் கவலையை கொடுக்கும். இன்று ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க சத்யநாராயணரை வழிபடுவது உங்களுக்கு எல்லா காரியத்திலையும் சிறப்பாக முடியும். பகைவர்கள் கூட இன்னைக்கு உங்களை பார்த்து பணிஞ்சு போவாங்க. செல்வம் புகழ் சேரும். இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். உங்களோட கௌரவமும் நல்லா இருக்கும். ஒழுக்கத்தில் சிறந்தவர்னு பேர் வாங்குவீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு கலத்திரஸ்தானம்னு சொல்லப்படுகிற அந்த ஏழாவது இடத்துல சந்திரன் வர்றதுனால இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணைவரோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியங்க. துணைவரோட செயல்கள் இன்னைக்கு ஒருத்தர் காட்டுக்கு இழுத்தா இன்னொருத்தர் மேட்டுக்கு இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். பிரச்சனைகளை பெருசாக்காம அப்படியே விட்டுறது சிறப்பாக இருக்குங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இன்னைக்கு இருக்காது. இருந்தாலும் பொருளாதாரத்தில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் தான் இருக்கும். மனசு ஒரு நேரம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு நேரம் அப்படியே டல்லாயிருவீங்க. பெண்களுக்கு வீட்டில் உள்ளவர்கள் விருப்பத்திற்கு நீங்கள் ஒத்துழைக்கிறது மிகவும் அவசியம். கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்கலாம், சங்கடங்களை தவிர்க்கலாம். வரன் பற்றிய நல்ல செய்திகளெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்கள் எதுலையுமே ஆழ்ந்து சிந்திச்சு புதிய கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சி திறமைகளெல்லாம் இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. எதுலையுமே புதுமைகளை பின்பற்றுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. வெளியுலகம் நம்மளை பாராட்டணுங்கிறதுக்காக எதையாவது செஞ்சுட்டு வம்பள மாட்டிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்பங்களை எல்லாம் இன்னைக்கு தவிர்த்துருங்க. வீண் பிரச்சனைகளில் மாட்டிக்காம அமைதியாக இருந்துருங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க.
பூராட நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. தூய்மையான ஆடைகள் அணியிறது அதை உங்களோட கௌரவத்தை இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மனதால், வார்த்தைகளால், செயலால் நிறைய நன்மைகளை பெறுவீர்கள். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சூரிய பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்குங்க. மனசில் ஒரு வன்மத்தை வச்சுக்கிட்டு பழிவாங்குற எண்ணங்கள்லாம் இன்னைக்கு தோன்றக்கூடும். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. சிலர் சிறு விபத்துக்களை கூட சந்திக்கலாம். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக ஓட்டுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ருண ரோகஸ்தானத்தில் வர்ற சந்திரன் உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பாரு. சிலர் வேலை நிமித்தமாக வாழ்க்கை துணையை பிரிஞ்சு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு ஒன்றா சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தொழில் நடத்துபவர்களுக்கு தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சு பணம் கைக்கு வந்து சேரும். சிலர் கடனை அடைச்சு நிம்மதியாக இருப்பீங்க. பெண்களுக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்களும் செய்கையும் உங்களை மனசார வாழ்த்த வைக்குங்க. சிலர் அடகு வச்ச நகைகளெல்லாம் இன்னைக்கு மீட்டு வீட்டு கொண்டு வந்து சேர்ப்பீங்க. மாணவர்கள் தியாக மனப்பான்மை, உங்களோட தியாக மனப்பான்மை இன்னைக்கு வெளிப்படும். கல்வியில் ஆர்வம் குறைவாக தான் இருக்கும். ஆனாலும் எல்லாரும் விரும்புகிற மாதிரி நடந்துக்கிருவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் கொஞ்சம் தாமதமாகும் சூழ்நிலை ஏற்படலாம். அதனால மனசில் ஒரு கலக்கமாக இருக்கும். யாராவது சீண்டினா உங்களோட இன்னொரு முகத்தை காட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு இருக்கும். பொறுமையாக இருக்கிறது அவசியங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள்லாம் கிடைச்சி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. நடக்குமோ நடக்காதோ அப்படின்னு இருந்த ஒரு விஷயம் எதிர்பார்ப்புடன் இருந்தது இன்னைக்கு நல்லபடியாக நடந்து உங்களுக்கு நிம்மதியாக கொடுக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பார்ப்பவர்களெல்லாம் வியக்கும்படி உங்களோட திறமைகள் இன்னைக்கு வெளிப்படும். அடுத்தவரோட நலனில் உங்கள் அக்கறை தெரிய வரும். வேண்டுதல்களை எல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. உங்களோட பக்குவப்பட்ட பேச்சால் அடுத்தவங்களோட பாராட்டை பெறுவீர்கள். இன்று சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு அஞ்சாம் இடத்து சந்திரன் உங்களோட புண்ணியங்களுக்கு ஏற்ற நல்ல பலன்களை கொடுப்பாரு. பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. குடும்பத்தார் உங்களை விட்டு கொடுக்காம உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நண்பர்கள் உங்களோட ஆலோசனைப்படி நடந்து உங்களோட மதிப்பை உயரச் செய்வார்கள். தந்தையாரோட உதவிகளும் அவரோட அன்பும் உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். சில நல்ல காரியங்களுக்கு தலைமை பொறுப்பு ஏற்று இன்னைக்கு நடத்தக்கூடிய கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். பெண்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவார்கள். சிலருக்கு அரசால் கௌரவம், அரசாங்க நன்மைகள் எல்லாம் இன்னைக்கு நடக்கும். பொது சேவையில் ஈடுபடுபவர்கள் உழைப்பால மக்களோட பாராட்டை பெறுவீர்கள். மாணவர்கள் சிலர் புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம்லாம் இருக்குதுங்க. உயர்கல்வியில் முன்னேற்றம் அடைவீங்க. முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. நல்ல வார்த்தைகள் எல்லாம் பழிக்கும் அப்படிங்கிறதுனால, வாக்கு பலிதம் ஏற்படுங்கிறதுனால என்றைக்குமே நல்ல வார்த்தையாக பேசுறது நல்லது. தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்கும். சிலர் முன்னோர் வழிபாடு செய்வீங்க. குலதெய்வ வழிபாடு, கோயில் திருப்பணிகளில் ஈடுபடுறது, தான தர்மங்கள் செய்கிறது, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இன்றைக்கி செய்வீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க சித்தரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். விவசாயத்தில் நாட்டமும் விவசாய பொருட்களால் லாபமும் இன்றைக்கி இருக்கும். ஆசிரியர் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல உயர்வாக இருப்பாங்க. இன்றைக்கி குடும்பத்தினரால் நன்மையும் மகிழ்ச்சியும் இருக்கும். கரு நீல நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களால் உதவி, புதிய நண்பர்களோட அறிமுகம் அதெல்லாம் இருக்குங்க. முக்கியமான பெரிய மனிதர்களை சந்தித்து கோரிக்கைகளை நிறைவேற்றி கொள்வீர்கள். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு இன்னைக்கு கைக்கு கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு மாத்ருகாரகன் என்று சொல்லப்படுகிற சந்திரன் அந்த மாத்ரு ஸ்தானத்தில் நாலாவது இடத்துல இடம்பெறதுனால தாயாரோட உடல்நிலையில அக்கறையாக இருக்க வேண்டியது இன்னைக்கு அவசியங்க. பிள்ளைகள் தாயார்கிட்ட வாக்குவாதம் செய்யாமல் அவங்க மனம் கோணாமல் நடந்துக்கிறது நல்லது. வீடு, வாகனம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு வாகன பழுதுகள் எல்லாம் இருக்கும். சிலர் மராமத்து பணிகளை மேற்கொள்வீங்க. பெண்களுக்கு தாய் வழி உறவினர்கள், மாமன், மைத்துனரின் உதவிகள் இன்னைக்கு கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க.
மாணவர்கள் இன்னைக்கு மறதி அதிகமாக இருக்கும். மன அமைதியும் கொஞ்சம் பாதிப்பாக இருக்கும். கல்வியில் அதிக உழைப்பு தேவைப்படுமா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு கந்தனை வழிபடுவது சிறப்பு. கந்தனை வழிபட்டு காரியங்களை செஞ்சால் சிறப்பாக முடியுங்க. செல்வந்தர்களால் நன்மைகளையும் பாராட்டையும் பெறுவீங்க. சிலர் தலைவராகும் தகுதியை பெறுவார்கள். சிலர் பொது சேவையில் மக்களோட பிரதிநிதியாக செயல்பட்டு நல்ல காரியங்களை முன்னால் நின்று செய்வீங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சிலர் கூடாத நட்பால் பெரிய சங்கடங்களை சந்திக்க நேரலாம். தேவையில்லாத பகையும் குழப்பங்களும் இருக்கும். மன நிம்மதி இல்லாத விஷயங்கள் நடக்கலாம். சில கலக புத்திக்காரர்களால் வீட்டில் சில பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று ஊதா நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க பிரம்மதேவனை வழிபடுவது சிறப்பாக இருக்குங்க. இன்னைக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தில் நன்மையும் லாபமும் நிறையவே இருக்கும். பொறாமைக்காரர்கள் எல்லாம் இன்னைக்கு விலகி போயிடுவாங்க. வம்பு வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க. நடப்பவையெல்லாம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக சாதகமான பலன்களாக நடக்கும். இன்னைக்கு ஆரஞ்சு நிற ஆடைகளை உடுத்துனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஆறு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.